வணக்கம். தெய்வீக வழி சேனல் நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு துளாராசிக்கு துளாராசி பார்ப்போம். இன்னைக்கு இந்த ஆண்டு ஃபுல்லாக துளாராசிக்காரங்களுக்கு மனைவி வகையில் குழப்பங்கள் நிறையா வரும்.
சரிங்கய்யா.
மச்சின, கொழுந்தியா, மாமி, மாமனார் வகையில் குழப்பம் வரும். இது வராமல் நீங்கள் விதியை மதிய உள்ள நீங்கள் ஜெயிச்சாகணும்.
சரி.
ஆனால் மனசை தைரியம் கொடுக்கும், அதை நம்ம சமாளிச்சாகணும். வாகனங்கள் அடிக்கடி மாற்ற வாய்ப்பு உண்டு. இந்த வாகனத்தை கொடுத்து அடுத்த வாகனம் அடுத்த ஆ மாற்றலாம்.
பழைய வாகனத்தை மாற்றிக்குவாங்க.
கையில் காசு ஒரு ரூபா வரும்.
சரி.
சில பேர் வீட்டை விட்டு ஒதுங்கி வெளியில் போய் வெளியூர் வெளிநாடு போக வாய்ப்பு உண்டு, வாய்ப்பு உண்டு.
இந்த ஆண்டு வெளிநாடு போக வாய்ப்பு உண்டு.
தொழில் சம்மந்தமாக இங்கே இருந்து வச்சுக்கிறேன், அங்கே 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 மாறி மாறி தொழில் செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வருமானம் நிறையா வரும். எடுக்கிற முடிவு நல்ல முடிவாக இருக்கும்.
சரி.
நல்லா முட்டாள்தனம் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது.
ம்.
ரெண்டு வகையில் லாபம் வரும் நமக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு துளாராசிக்காரர்களுக்கு துளாராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் வீட்டை அதிர்ஷ்டகரமான அஞ்சாம் இடம் அற்புதமான குழந்தை பிறக்கும். பிள்ளைகள் நல்ல பேர் எடுப்பார்கள். சிலருக்கு தாப்பனா சொத்து விற்று புது சொத்து வாங்க வாய்ப்பு உண்டு.
ஓ.
கிராமத்து பக்கம் தாப்பன சொத்து விற்றுட்டு தஞ்சாவூர் கும்பகோணம் சிட்டி பக்கம் இந்த மாதிரி புது சொத்து வாங்க வாய்ப்பு உண்டு.
சரி.
ஒரு சிலருக்கு வீடு அடிக்கடி இடமாற்றம் கொடுத்தாலும் வாகன இடமாற்றம் கொடுத்தாலும் நன்மை நன்மை அளிக்கும். இந்த வீடு கட்டணும், சரி இன்னொரு வீடு கட்டி போனோம்னா கட்ட முடியும்.
ம்.
அது பணம் எங்கேயும் சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு துளாராசிக்காரருக்கு கையில் காசு நிறைய வரும்.
ஓ, ஏதோ ஒரு வகையில் வந்துக்கிட்டு இருக்கோம்.
அந்த முருகா முருகன் சொல்ல வேண்டியதான். முருகன் வழிபாடு சால சிறந்தது. ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயிலும் வியாழக்கிழமை குரு கும்பிடலாம், முருகன் கும்பிடலாம், ஒன்றும் பாதிப்பு இல்லை.
சரி.
மனைவி சில பேருக்கு மனைவிக்கு ரொம்ப உடல் உபாதைகள் கொடுக்கும், ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. மனைவிக்கு தோஷமான ஆண்டு தராசு வியாபாரம் நல்ல தழைத்து ஓங்கும்.
அதான் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எப்படியா இருக்கு?
பக்கா இருக்க துலானா தராசு நீதிமான்.
ம்.
அந்த துளாராசிக்காரங்களுக்கு வியாபாரம் தெரு தெருவா போய் கூட வியாபாரம் பண்ணலாம். சொல்கிறேன் ஒரு இதுக்கு வியாபாரம் ஓடும்.
சரி சரி. ம்.
ஏன்னா தொழில் சம்பந்தம் ரவுண்டிங் தான் அவருக்கு.
தொழில் ஸ்தானம் அருமையாக இருக்கு.
பக்கா அவருக்கு தொழில் உண்டு, வருமானம் கிட்டும். மனைவி வகை குழப்பம் ஒன்று குல வருமே தவிர நமக்கு பாதிப்பு வேலை கிடையாது. மாமியார் ஸ்தானம்னா சில பேருக்கு சுகம் இருக்காது. புது சொத்துக்களாமே வாய்ப்பு உண்டு.
சரி.
துளாராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு பார்க்கணாக்கா வந்து மிதுனம், புது சொத்துக்கள் வாங்க வாய்ப்பு உண்டு. எடுக்கிற மொழி நல்ல மொழியாக இருக்கும், பயப்படாதீங்க. கூட்டு வியாபாரம் கூடாது. ஏழாம் இடம் கூட்டு வியாபாரம் கூடாது. துளாராசிக்காரங்களுக்கு குழந்தைகள், வாலிபர்கள் காதல் கூடாது.
காதல் கூடாது.
துலாங்கிறது சுக்கிரமன, அவன் காதல் கடவுள் சுக்கிரன். அதனால் பார்க்கணுனாக்கா வந்து காதல் வகையில் அவமானப்படுற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஈடுபடக்கூடாது.
துளாராசியில் போகிறவங்களாம் பார்க்கணும், சுக்கரமான சினிமா துறை பக்காவாக இருக்கும். நம்ம அச்சு ஆள் எடுக்கலாம், நல்லா வருமானம் கிடைக்கும். சினிமா ஷூட்டிங் அங்கங்கே போய் எடுக்கலாம், ஒன்றும் பாதிப்பு கிடையாது.
ம் இந்த ஒரு
அங்கே பார்க்கணும்னா அங்கங்கே அலைஞ்சு அலைஞ்சு நம்ம ஷூட்டிங்கில் வெற்றி கிடைக்கும், படம் வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டில் போய் கூட நீங்கள் எடுக்கிற படம் வெற்றி கிடைக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சினி ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு வெற்றி உண்டு.
ஆ சினி ஃபீல்டு வெற்றி உண்டு. வெளிநாட்டே போய் ப்ரைஸ் வாங்கலாம் நீங்கள் எடுக்கிற படம்.
சரி சரி சரி
இந்த துளாராசிக்காரங்களுக்கு ரெண்டு வகை லாபம் கிடைக்கும், பயப்பட அவசியம் இல்லை. ஒரே ஒரு கெடுதல், மனைவி வகையில் குழப்பம் வரும், கூட்டாளி வகையில் குழப்பம் வரும்.
சரி. அதுக்கு என்னையா செய்யணும்?
பிள்ளையாரும் முருகனும் வேண்டிங்க, குழ குழப்பம் இல்லாமல் இருக்கும்.
பிள்ளையாரையும் முருகனையும் வேண்டிக்கணும். சரி.
எல்லா வேலையும் முடிச்சு வீட்டுக்கு போனால் வீட்டில் பார்க்கணுனாக்கா வந்து பெரிய தலைவலியாக இருக்கும்.
ஆமாம்.
பெண்கள் கோச்சக்கூடாது. அப்படி பெண்கள் வீட்டுக்கு போயிட்டு உள்ளே வந்தால் கூட வீட்டுக்கார ஐயா இருக்கார்ல, அவர் ஒரு ஏதோ ஒரு வகையில் கலகம் பண்ண ஆரம்பிச்சிருவார்.
சரி
இது இல்லாமல் விதியை மதியால் வெல்றது உங்கள் கையில் தான் இருக்குது.
சரிங்க
வருமானத்துக்கு பஞ்சம் இல்லை, மனசில் தைரியம் நிரம்பி இருக்கும். அங்கேருந்து அங்கே சுற்றி சுற்றி சம்பாதிச்சு வீட்டு வந்தோடனே பெரிய தலைவலியாக இருக்கும். பிள்ளையார் ஸ்டிக்கரை வீட்டு நிலவாசலை ஒட்டிருங்க.
சரிங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மனைவி வகையில் சமாளிக்க வாய்ப்பு உண்டு.
இந்த ஆண்டு வந்து அரசு வேலைகளுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
அரசு வேலைக்கு அதிகாரம் உண்டா? உண்டு, நிச்சயம் கிடைக்கும்.
ம் உண்டு.
வேலை உண்டு, அரசு அனுகூலம் உண்டு. கான்ட்ராக்டுக்காரங்க நம்பி துணிஞ்சு கான்ட்ராக்டில் ஒப்புக்கொள்ளலாம். ஏன்னா அரசு ஒப்ப ஒப்பந்தம், அரசாங்க வேலையும் கிடைக்கும்.
சரி சரிங்க. அதே போல் அரசு ஊழியர்கள் பதவி உயர்வு,
அரசு ஊழியர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு சில பேர் கண்டங்கள் ஏற்படும், ஆனால் ஒன்றும் பயம் இல்லை.
அதுதான் கேட்டேன்.
அரசு ஊழியர் இருக்காங்கல்ல, கொஞ்சம் கண்டம் ஏற்படும், ஒன்றும் பாதிப்பு இல்லை.
ம் சரி.
வாகனங்கள்லாம் அடிக்கடி மாற்றலாம்.
மாற்றலாம்.
இந்த வீடு கட்டிட்டு அந்த வீடு கட்டிட்டு அந்த வீட்டில் அந்த வீடு மாறலாம் மாறலாம், ஒன்றும் பயம் இல்லை.
வாகனங்களால் எதுவும் ஆபத்து உண்டா?
வாகனத்தால் உயிர் காபத்து இல்லை, லேசாக ஒரு கண்டம் காமிக்கும், அவ்வளோதான், ஒன்றும் பயம் இல்லை.
சரி சரி. புது வீடு முயற்சியில் ஈடுபடலாமா?
ஆ புது முயற்சி எடுப்பாங்க. எடுக்கிற முடிவு நல்லதாக இருக்கும். எடுக்கிற முடிவால் லாபம்தான்.
சரிங்க.
ஆமாம், சமயத்தில் சில பேர் வீட்டை விட்டு ஒதுங்கி மூணு நாலு மாதம் வெளி வெளிநாடு போனது மாதிரி வெளியூரில் இந்த கோயம்புத்தூர், திருச்சி, மெட்ராஸுக்கு ஆனால் இந்த தங்கிட்டு கூட வீட்டுக்கு வரலாம், ஒன்றும் பயம் இல்லை. ஏன்னா வீட்டில் உள்ள குழப்படியை குறைக்கிறதுக்கு இது ஒரு வழி.
வெளிநாட்டு பயணத்தில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டா?
ஆ வெற்றி உண்டு. பயணத்தால் சுகம் உண்டு. பயணம் போனவங்கெல்லாம் வீடு கட்ட முடியாமல் இருப்பாங்க. அங்கே போய் வேலை சரியில்லாம அங்கே போய் இப்போது பயணம் போனவங்கன்னா வீடு கட்டுவாங்க.
ஆமாம் ஆமாம், வேலை சரியில்லாமல் இருப்பாங்க.
இப்போ நல்ல கேள்வி, அருமையான கேள்வி.
ஓ, அங்கே அங்கே இருக்கிறவங்களுக்கு இப்போ வருமானம் உண்டு.
உண்டு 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 உண்டு.
இது வரைக்கும் இல்லாமல் இருந்தாலும் இந்த இந்த ஆண்டு உண்டு.
ஏன்னா வெளியே இருக்காங்கல்ல, நல்ல வேலை அமையா.
நல்ல வேலையும் அமையுமா அங்கே?
தொழிலால் சுகம் உண்டு, பயணத்தால் சுகம் உண்டு, தகப்பன் மார்க்கத்தால் சுகம் உண்டு.
ம் சரிங்கய்யா.
இந்த கோயிலுக்குள்ள போகிறாங்க பாருங்க, அதனால் பலன் உண்டு உண்டு.
சரிங்க, பலன் உண்டு.
கோயிலுக்குள்ள போய் சில பேர் பாருங்கள், ஒன்றும் உப்பு சப்பு இல்லாமல் உட்காருப்பாங்க.
ம் ஆமாம்,
சாமியெல்லாம் அருள் புரியும், சாமியெல்லாம் பேசும் துளாராசிக்காரங்களுக்கு.
இந்த ஆண்டு அருள் புரியும்.
ஆமாம்.
அதே போல் தாய் தந்தைக்கு எப்படியா இருக்கு இந்த ஆண்டு?
ஆ ஈன்ற தகப்பனால் சுகம் உண்டு. பொறுத்த வரைக்கும் பணம் சுகம் இல்லாமல் இருக்குது, அதை பற்றி பயம் இல்லை. அப்பா அப்பாவை ஈன்ற தகப்பனால் நமக்கு சுகம் உண்டு.
சரி,
தகப்பன் சுகமான சூழ்நிலைக்கு வந்து உட்காருவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு
உடல் நலமும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
நல்லாயிருக்கும்.
அதே போல் சகோதர சகோதரி ஸ்தானம் வந்தா
சகோதர ஸ்தானத்தை விட மாட்டார். சகோதரத்தால் வெற்றி உண்டு. இளைய சகோதர ஸ்தானத்தால் வெற்றி உண்டு. நேருமுத்த சகோதர ஸ்தானத்தால் வெற்றி உண்டு. சகோதர ஸ்தானத்தால் வெற்றி உண்டு. எல்லாம் உண்டு. அண்ணன் கூப்பிட்டானாக்கா அவனா லாபம் உண்டு.
சரிங்க. போல அதிர்ஷ்டம் உண்டா?
அதிர்ஷ்டம் உண்டா? அதிர்ஷ்டம் உண்டு. ஆனால் லேட்டாக அதிர்ஷ்டம். அதாவது வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் தான் அதிர்ஷ்டம் உண்டு.
ம் ஏதாவது லாட்ரி எடுப்பாங்க வெளிநாட்டில் இருக்கவங்க, அதிர்ஷ்டம் ப்ரைஸ் அடிக்குமா?
நாட்டு அடிக்கலாம். ஆ அதிர்ஷ்டம் உண்டு. அதாவது உழைக்காமல் நம்ம கையில் காசு வர்றது அப்படின்னு பார்க்கணுனாக்கா வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இதில் கிடைக்கும்.
ம் ம் அந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குது.
அந்த காலகட்டம் நல்ல வருமானம் வரும்.
மற்றபடி உழைப்பு மேன்மை தரும்.
உழைப்பு உண்டு. தொழில் சம்பந்தம் ரவுண்டிங் தான் காமிக்குது. தொழில் சம்பந்தம் அங்கங்கே ஓடி ஆடி சம்பாதிச்சு வருமானம் கூடும்.
ம் வருமானம் கூடும்.
வீட்டெல்லாம் கட்டலாம், வாகனத்தை அடிக்கடி மாற்றலாம், பக்கா இருக்கணும், பயம் இல்லை.
சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு வருமானம் கூடும்.
துளாராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலும் மேன்மை தான். குடும்பத்தில் சலசலப்பு இல்லாமல் பார்த்துக்கணும்.
ம் கடனெல்லாம் அடைபடுமாயா?
கடன் அனுப்பணும். கடனால் லாபம் உண்டு. உங்கள்ட்ட நான் கடன் வாங்கணும்னு வச்சுங்களேன், அது ஒரு நல்ல உருப்படியான செலவுக்கு பயன்படும், லாபம் உண்டு.
ம் இது வரைக்கும் எங்கள் நேயர்களுக்கு துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்குன்னு ரொம்ப விளக்கமாக தெளிவாக சொன்னீங்க.
ம் ம்
அதே போல் நேயர்கள் எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் ஐயாவோட நம்பரை அங்கே கீழே கொடுப்போம், நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
ம்
இது வரைக்கும் எங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து ரொம்ப அருமையாக துலாம் ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்குன்னு சொன்னீங்க ஐயா.
ஆமாம்
மீண்டும் அடுத்த ஒரு ராசியில் சந்திப்பாயா.
ஆமாம்.
நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.